முறையாக அனுபவிப்பதன் வாயிலாகவே நமக்கு பற்று குறைய வேண்டும், அது எப்படி அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் இன்னைக்கு கேட்டிருக்கோம். பலரும் பல விதத்துல சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் மேக்சிமம் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றது என்னன்னா, ஐந்து புலன்களும் ஒரு சேர முழுமையாக அனுபவித்து விட்டால் அவனுக்கு திருப்தி ஏற்பட்டு விடும், அதற்கு பிறகு அவனுக்கு அடிக்ஷன் அப்படிங்கிறது காணாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணீங்க. பட் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆன்சர் கிடைச்சது அப்படின்னு சொன்னா அப்துல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. சிம்பிளா என்ன சொல்லிட்டாரு, நீ அனுபவிக்கிற அந்த அனுபவம் உண்மையை உணர்த்த வேண்டுவதாக இருக்க வேண்டும். அப்ப எப்படி அனுபவிப்பியோ அனுபவிச்சுக்கோ. இது கொஞ்சம் அந்த இதோட லிங்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன், தீபிகா சொன்னதோட. உன்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு உள்ளதை உள்ளவாறு அனுபவிக்க முயற்சி செய். அப்ப நம்ம வந்து நம்ம நம்ம என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு நம்ம பண்றோம் இல்லையா, அது வந்து உனக்கு பெர்மனண்டா சுகத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா உன் எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப எண்ணங்களுக்கு ஏற்ற வந்து ஏற்றம் கூடிக்கிட்டே இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நிக்கவே நிக்காது. அப்ப அதை கொஞ்சம் ஓரம் கட்டு, ஓரம் கட்டிட்டு இருக்கிறத ஆஸ் it is நீ அனுபவிச்ச அப்படின்னா அது உனக்கு தெள்ள தெளிவாக அடிக்ஷனையும் கொடுக்காது, வெறுப்பையும் கொடுக்காது. ஏன்னா விஷயத்துல சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, விஷயம் வெறும் ஜடம். இது நம்ம மனமா சொல்லா கிளாஸ்லயே ரொம்ப நல்லா நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஏன்னா சுகமும் துக்கமும் வெளிப்பொருட்கள் இல்லவே இல்லை அப்படின்னு ஆழமா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அப்படிங்கிறப்போ நீ அனுபவிக்கும் போது அது வெறும் ஜடம் என்ற ஒரு புரிதல் உனக்கு ஏற்படுமேயானால், அனுபவம் என்பதை என் மனதினால் தான் ஏற்படுகிறது என்ற ஒரு புரிதல் உனக்கு ஏற்படுமேயானால் மிகச்சரியாக அனுபவிக்கின்றாய் என்று அர்த்தம் அப்படின்ற ஒரு விளக்கம் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. அப்புறம் இன்னொரு விளக்கம் வினோதினி நம்ம சொன்னது, லைக் நேத்து நம்ம பார்த்தது, எண்ணங்களே அற்று, அதாவது எண்ணங்களில் சங்கல்ப விகல்பங்கள் அற்று இருத்தல் அப்படிங்கிறதே வேற ரேஞ்சுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன் சங்கல்ப விகல்ப எண்ணங்கள் இருக்கு, ஆனா சங்கல்ப அதாவது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அப்படிங்கிறத விட எண்ணங்களே விட்டுருப்பா. டோட்டலாவே எண்ணுவது என்பது மனதின் வேலை. அது எண்ணுவதோடு நீ ஒட்டி கொள்ளாது. நீ உன் மனதை விட்டு புத்தியை விட்டு டோட்டலாக நீ வெளியே வந்து விட்டு நீ அழகாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அது உண்மையில் அனுபவம் என்ற அர்த்தம். அப்ப முறையாக அனுபவித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அனுபவத்தையே அனுபவிக்கிறது. உன் மனதின் அனுபவத்தை நீ அனுபவிக்க வேண்டும், உன் புத்தியின் அனுபவத்தை நீ அனுபவிக்க வேண்டும், உன் நாக்கின் அனுபவத்தை நீ அனுபவிக்க வேண்டும். சுவைகள் பலவாக இருக்கலாம், அத்தனையும் நான் அனுபவிக்க வேண்டியவனாக இருக்க வேண்டும். அப்ப இது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னா, நமக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் எதுவும் கண்டிஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா ஆஸ் it is எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டே இருப்போம்.
அப்ப அந்த அனுபவம் நமக்கு விருப்பையும் தர முடியாது, வெறுப்பையும் தர முடியாது என்ற இந்த பதில்கள் மட்டும்தான் வந்து எனக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு. ரொம்ப பூபதி அண்ணா ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், புரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன். நாளைக்கோ நாளைக்கோ வாய்ப்பு கிடைக்கும் போது புரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஸோ இன் ஜென்ரலா விஷயம் என்றாலே அது ஜடம் என்ற ஒரு புரிதல் நமக்கு ஏற்பட வேண்டும் ஞானத்திலிருந்து பேசணும்னா. ஏன்னா ஞானத்தை பேசாம எனக்கு புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப ஞானத்திலிருந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த உலகமே ஜடம், இந்த உலகமே வெறும் மாயை, இது உண்மை இல்லாத வெறும் தோற்றம். இப்படி ஆழமான ஒரு புரிதல் ஏற்படும் போது நாம் எதை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதிஷ்டானத்தை அனுபவிக்க வேண்டும், ஆதாரத்தை அனுபவிக்க வேண்டும், மாயையே அல்ல. ஆனால் மாயையின் வழியாகத்தான் அந்த ஆதாரத்தை அதிஷ்டானத்தை அனுபவிக்க முடியும் என்பதால் நீங்கள் மாயையை அனுபவிக்கலாம். ஆனால் உண்மையில் மாயையை சுவைக்கக்கூடாது. பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய், நீ பாதி தின்று மீதி தண்டால் லட்ச ரூபாய். ஏன்? ஏன்னா பஞ்சு மிட்டாய்க்கு வேல்யூ கிடையாது, அதனுடைய அதிஷ்டானத்துக்கு தான் வேல்யூ. சிமிலர்லி இந்த உலகத்திற்கு அஸ்திவாரமான அதிஷ்டானமான அந்த பிரம்மத்திற்கு நாம் வேல்யூ கொடுத்தோம் அப்படின்னா அது நிரந்தரம். ஏன்னா பிரம்மம் நிரந்தரம். மாயை என்பது பிரம்மத்தை அனுபவிப்பதற்கான வெறும் ஊடகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஊடகத்தை நாம் நம்பாமல் ஊடகத்திற்கு ஆதியா இருக்கின்ற பிரம்மத்தை நாம் நம்பினால் அப்படிங்கிறத விட்டு அனுபவித்தால் வச்சுக்கோங்க, கேள்வி அதுதானே. அப்ப நீ எதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் உன் கண் முன்னால் தெரிவது அனைத்தும் மாயா உலகம் அல்ல, பிரம்மமே மாயையா இருக்கின்றது. நான் மாயையை அனுபவிக்க பிறந்தவன் அல்ல, பிரம்மத்தை மாயையின் வாயிலாக அனுபவிக்க பிறந்தவன் என்று புரிந்து கொண்டால், அப்ப இங்க காணும் பொருட்கள் எல்லாம் கண்ணனாக கண்டு ரசியுங்கள்னு சொன்னேன். அப்போ நீங்கள் ரசிப்பது எதைன்னா பொருட்களைத்தான், ஆனால் அனுபவிப்பது எதைன்னா கண்ணனை. நீங்க எதை அனுபவிச்சாலும் என் கண்ணனை அனுபவிக்கின்றேன், கண்ணனை அனுபவிக்கின்றேன் என்று உண்மையை அனுபவித்தீர்கள் என்றால் அது நிரந்தரமாக ஆனந்தமாக தங்கிவிடும். விருப்போ வெறுப்போ ஏற்படுவதற்கு வழியே இல்லாமல் போய்விடும். ஆனால் மாயையாக தென்படுகின்ற ஒரு விஷயத்தை உண்மை என்று நம்பி அனுபவிக்கும் போது, விஷயத்தை விஷயமாகவே பார்த்து அனுபவிக்கும் போது, உண்மை இல்லாத ஜடத்தை உண்மை என்று நம்பி பார்க்கும் போது, நீங்க எப்படி அனுபவிச்சாலும் அடிக்ஷன் தான் வருமே தவிர அடிக்ஷன் போகாது. அப்போ அனுபவிச்சு அடிக்ஷனை தீக்கிறதுனா என்ன அப்படின்னா, நீங்கள் அனுபவிப்பது பிரம்மத்தை என்று நீங்கள் உணர்ந்து விட்டால் பிரம்மத்திடத்தில் அடிக்ஷன் என்பதற்கு வழியே இல்லை. ஆதலால் அடிக்ஷன் இல்லாமல் போய்விடும். அப்ப இங்க இருப்பது அனைத்தும் பிரம்மமே என்ற ஆழமான புரிதல் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு, அப்படி புரிதலோடு அனுபவித்தல் மட்டுமே ஒரு பிரம்மானந்தமான ஒரு ஆனந்த அனுபவமாக இருக்கக்கூடும் அப்படின்னு எனக்கு புரியுது. ஸோ மற்ற விஷயத்தை அண்ணா வந்த பிறகு கேட்டுக்கலாம்.